ஓம் சாய்ராம், ஓம் நமச்சிவாய. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஷீரடியிலிருந்து வந்த உடனே ஒரு நல்ல செய்தி. இதே மாதிரி நிறைய நல்ல செய்திகள் நம்ம சாய் குடும்பத்தில் நிறைய நடக்க போகுது. இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வேலைக்கு நம்மளோட குரு, அப்புறம் நம்மளோட சிவன், இவங்க இரண்டு பேரோட ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் வந்து கிடச்சிருக்கு. மனசுக்கு வந்து ஒரு திருப்தி, செய்கிற வேலையை நம்ம வந்து ஒழுங்காக செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. இப்போ ஒரு வீடியோ கிளிப்பிங் பாருங்கள். அதை பார்த்து முடிச்சதுக்கப்புறம் தொடர்ந்து நான் உங்கள்கிட்ட வந்து பேசுகிறேன்.
அதாவது வந்து சிவன் நினைத்தால் தான் இப்போ உள்ளே வர முடியும்னு சொல்லி போட்டு ஒரு ஷூட் போட்டேன் யூடியூப்பில். அந்த சேனலை பார்த்தவங்க வந்து சிதம்பரம், பாண்டிச்சேரி, கடலூர், சென்னை, தஞ்சாவூர், இந்த மாதிரி பல மாவட்டங்கள்லேருந்து வந்து யூடியூப்பை பார்த்து வந்தோம். திருச்சியிலேருந்துலாம் வந்து ஒரு பெரிய கம்பெனி ஓனரே வந்து பார்த்துட்டு போனார். வந்துட்டு ரொம்ப பார்த்துட்டு இந்த இடம் நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு போனார். ஒரு ஆடிட்டர் ஒருத்தவங்க பார்த்தவங்க, சென்னையில் ஒரு பெரிய ஆடிட்ரு, அவங்க இன்னைக்கு வரைக்கும் எவ்ரி மந்த்து எங்களுக்கு வந்து அமாவாசைக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த உங்களுடைய சேனலை பார்த்து அவங்க இங்கே வந்து இது பண்ணாங்க.
சார் பேசுனது வந்து கேட்டிருப்பீங்க. இந்த சிவன் கோவில் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம Sai Motivation சேனல் பார்க்குறவங்களுக்கு ஒரு ஆறு மாதம் முன்னாடி நம்ம வந்து பிரதோஷம் அன்னைக்கு, இங்கே பிரதோஷம் அன்னைக்கு சிவனுக்கு நடக்கிற அபிஷேக காட்சிகள் எல்லாம் வந்து வீடியோவாக எடுத்து வந்து போட்டிருந்தோம். சிவன் நினைத்தால் மட்டுமே இதை பார்க்க முடியும் அப்படிங்கிற தலைப்பில் கிட்டத்தட்ட பத்து லட்சம் பேர் அந்த பதிவை வந்து பார்த்துருக்காங்க. அந்த வீடியோவை பார்த்ததோடு மட்டும் இல்லாமல் அந்த பதிவு ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, சிவன் நினைத்தால் மட்டுமே பார்க்க முடியும், இதுதான் தலைப்பு. மற்றபடி இந்த கோவில் எங்கே இருக்குது, இந்த கோவிலோட அட்ரஸ்ஸு, மற்றபடி எதையுமே நான் அந்த வீடியோவில் நான் வந்து சொல்லவே கிடையாது. ஆனால் இந்த வீடியோவை பார்த்து அந்த கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்து கேட்டாங்க, இந்த கோவில் எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு. நான் ஒவ்வொருத்தங்களுக்காக கமெண்ட் பண்ணேன். அப்படி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோவிலுக்கு வந்திருக்காங்க. தமிழ்நாடு முழுவதும் இருந்து வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ஐநூறு கிலோமீட்டர் அறநூறு கிலோமீட்டர்லாம் ட்ராவல் பண்ணி வந்திருக்காங்க. வந்ததோடு மட்டும் இல்லாமல் தொடர்ந்து இந்த கோவிலுக்கு வந்து உதவியும் செய்துக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன ஒரு நல்ல செய்தி அப்படின்னா, மனசில் ஒரு கேள்வி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும் எனக்கு எப்போதுமே. ஏன்னா இது வந்து ஒரு ஆன்மீக சேனல். இது இந்த யூடியூப் பொறுத்த வரைக்கும் இந்த ஆன்மீக சேனல் இப்படிங்கிற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது சேவையாக எடுத்துக்கிறதா இல்லை வேலையாக எடுத்துக்கிறதா அப்படின்னு. ஏன்னா இது நம்ம பார்க்குற வேலையும் நம்ம வந்து இருக்கணும், அதே நேரத்தில் வந்து சேவையாகவும் செய்யணும். அதே நேரத்தில் நம்ம வந்து கடவுளை பற்றி பேசுகிறோம், மோட்டிவேஷனாக பேசுகிறோம். இதுக்கெலாம் வந்து முதல்ல நம்ம வந்து தகுதியான ஆளாக, நம்ம சொல்கிற வார்த்தைகள் வந்து, ஏன்னா நம்ம வந்து ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப பெரியவங்க வந்து கிடையாது, ரொம்ப அடிமட்ட ஒரு பக்தனாக இருந்துக்கிட்டு இது எல்லாத்தையும் நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொல்கிறோமே, யாரையாவது தவறாக வந்து வழி நடத்தி போயிருமா, இல்லை நம்ம கரெக்டாக நம்மளோட வேலையை செஞ்சிட்ருக்கோமா? ஏன்னா இது வந்து ஒரு வேலையாக மட்டும் செய்தாலும் வந்து தவறு. அதே நேரத்தில் பார்க்குற பக்தர்களுக்கு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டுட்டு போய் சேர்க்குற ஒரு சேவையாகவும் வந்திருக்கணும். இது ரெண்டுத்துக்கு நடுவில் மாட்டிக்கிட்டதுனால மனசில் ஒரு சின்ன சின்ன ச சஞ்சலம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது வேலையும் சேர்ந்துருக்கு, சேவையும் சேர்ந்துருக்கு. அதனால் நம்ம வந்து சரியான பாதையில் வந்து போகணும். பணத்தை நோக்கி நம்ம வந்து போயிடக்கூடாது. நம்ம செய்கிற வேலையை கரெக்டாக செஞ்சோம் அப்படின்னா பணம் வந்து நம்மளை தேடி வரும். அது குருவாக இருந்தாலும் சரி, கடவுளாக இருந்தாலும் சரி, நம்ம எடுக்கிற முயற்சிகள், நம்ம எடுக்கிற வேலைகள், இதிலெல்லாம் நம்ம ஒழுங்காக நம்ம வந்து செஞ்சோம் அப்படின்னா எல்லா உதவிகளும் வந்து கிடைக்கும். எந்த ஒரு கடவுளாக இருந்தாலும் முன்னாடி வந்து நிற்பாங்க. நம்ம முயற்சி எடுத்தால் தான் முன்னாடி வந்து நிற்பாங்க. இப்போ நம்ம எடுக்கிற முயற்சிகள் நல்லபடியாக போயிட்டுருக்கா அப்படிங்கிற அந்த சந்தேகம் வந்து இருந்துக்கிட்டே இருந்தது. அந்த சந்தேகத்தை, அந்த ஒரு உண்மையை வந்து இன்றைக்கி வந்து சிவன் வந்து உணர்த்தியிருக்காரு. உண்மையை உணர்த்திய சிவன். இன்றைக்கி இந்த கோவிலுக்கு நான் வந்து போகிறேன். கோயிலுக்கு ஷீரடியிலேருந்து நேத்தி தான் வரேன். அஞ்சு நாள் நம்ம இருபத்தெட்டாம் தேதியிலேருந்து ரெண்டாம் தேதி ஆறு ஆறு நாள் கிட்டத்தட்ட வந்து இருந்திருக்கோம். இருந்து நேத்தி தான் நான் வந்து வரேன். இன்றைக்கி சிவன் கோவிலுக்கு வந்து போகிறேன். போயிட்டு ஒரு வேண்டுதல், இங்கே சாமி கும்பிட்டுட்டு முன்னாடி இருக்க பிள்ளையாருக்கு வந்து தேங்காய் உடைக்கிறதா ஒரு சின்ன ஒரு வேண்டுதல் வந்து இருந்தது. அதை செய்கிறதுக்காக வந்து போகிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதம் ஆயிடுச்சு. கோவிலுக்கு போனதும் அங்கே இருக்கிற அந்த கோவில் நிர்வாகத்தை இருக்கவங்க அங்கே இருந்தாங்க. அவங்கள பார்த்து நான் வந்து சொன்னேன், சார் இந்த மாதிரி ஆறு மாதம் முன்னாடி நான் இங்கே வந்திருந்தேன். வந்திருந்தப்போ நீங்கள் எனக்கு வந்து அனுமதி கொடுத்தீங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. பிரதோஷம் அன்னைக்கு நான் வந்து சிவனுக்கு நடந்த அந்த அபிஷேக காட்சிகள்லாம் வீடியோவாக எடுத்து யூடியூப் சேனலில் வந்து போஸ்ட் பண்ணேன் சார். பத்து லட்சம் பேர் பார்த்துருக்காங்க அப்படின்னு. அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஞாபகம் வருது, நான் தான் வந்து வீடியோ எடுத்தேன் அப்படின்னு. அது வரைக்கும் அவங்களுக்கு வந்து தெரியல. அதுக்கப்புறம் அவங்க சொன்னது மனசுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நம்மளோட வீடியோ பார்த்ததோட மட்டும் இல்லாமல் இத்தனை ஊர்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம், மனசுக்கு வந்து ஒரு திருப்தி. சரி, நம்ம செய்கிற வேலையை வந்து ஒழுங்காக செஞ்சுருக்கோம் அப்படின்னு. ஏன்னா ஒரு கோவில் எடுத்து வீடியோ எடுத்து போடுறோம், அந்த கோயிலோட பேர் கூட நான் வந்து சொல்லலை. அந்த தலைப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சிவன் நினைத்தால் மட்டுமே இதை பார்க்க முடியும், அவ்வளோதான். மற்றபடி அந்த எங்கே இருக்குது, எந்த ஊர், அது எதையுமே நான் வந்து சொல்லவே இல்லை. ஆனால் அதை பார்த்து அந்த ஒரு தேடல் இருக்குது பாருங்களேன், தேடி வரணும்னு சிவன் இழுக்கிறாரு பாருங்கள், அதான் அந்த ஒரு சக்தி. அதான் சிவன் நினைத்தால் மட்டுமே பார்க்க முடியுங்கிற அந்த தலைப்பு அன்னைக்கு கொடுக்கறதுக்கான ஒரு காரணமாக வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா இதெல்லாம் நம்ம ரூம் போட்டு வந்து யோசிக்கிறது கிடையாது. அன்றைக்கி தான் வந்து நம்ம அந்த பிரதோஷம் நம்மளோட சேனல் பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அன்னன்னைக்கு பதிவு அன்னன்னைக்கு வந்துடும். இப்போ இன்றைக்கி பிரதோஷமாக, இன்றைக்கி ஒரு கோயிலுக்கு போகிறோமா, அன்றைக்கி வீடியோ எடுத்தால் அன்றைக்கே அந்த நிமிஷத்தில் தோன்றுறது தான் அந்த தலைப்புங்கிறது. நூறு சதவீதம் வந்து ஒரு பொருத்தமான ஒரு தலைப்பாக சிவன் வந்து எடுத்து கொடுத்தாரு. உண்மையாகவே நூறு சதவீதம் வந்து ஒரு பொருத்தமான ஒரு தலைப்பு. சிவன் நினைத்தால் மட்டுமே இதை பார்க்க முடியும். ஆத்மார்த்தமாக அப்படி பார்த்தவங்க நிறைய பேர் ரொம்ப சந்தோஷமாக கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நான் நேரடியாக வந்து பார்த்த அந்த ஒரு உணர்வு உணர்வு ஏற்பட்டது அப்படின்னு. இது மட்டும் இல்லாமல் இப்போ இந்த ஷீரடி பதிவு கூட இப்போ ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் தொடர்ந்து பார்த்தவங்க எல்லாரும் வந்து அதை சொல்கிறது நேரில் வந்து பார்த்தது மாதிரி இருந்தது. இந்த மாதிரியான மெசேஜ், இந்த மாதிரியான ஒரு ஒரு வாழ்த்து தான் நமக்கு வந்து தேவை. அதாவது அந்த ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது நீங்கள் கொடுக்குற அந்த ஒரு ஆதரவு. நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நம்ம திரும்ப திரும்ப போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு உணர்வு வந்து வருது. இன்னும் நிறைய கோவிலுக்கு போகணும், நிறைய வந்து இந்த மாதிரி வந்து வீடியோ எடுத்து நம்ம சேனலில் போடணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்வம் வருது. நீங்கள் அதை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் எனக்கு இந்த ஆதரவு கொடுக்குறீங்களா, அந்த ஒரு வார்த்தை நல்லா இருக்குது அப்படிங்க சொல்கிறீங்களா பாருங்களேன், அதில் கிடைக்கிற ஒரு சந்தோஷம் எனக்கு வார்த்தையால் சொல்லவே முடியாது. சும்மா அந்த ஒரு இது நான் நேரில் போய் பார்த்த மாதிரி இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு யாராவது அங்கே கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதையே திரும்ப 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 ஒரு பத்து தடவைக்கு மேலே நான் படித்து பார்த்துருவேன். ஒரு சந்தோஷமாக இருக்கும் எனக்கு. சரி, நான் சந்தோஷத்தில் எதோ எதோ பேசிக்கிட்டே இருக்கேன். ஒரு முக்கியமான விஷயம், இப்போ இந்த கோவிலில் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும், மார்கழி மாதம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான மாதம். வந்து பூஜைகளுக்கும் பஜனைகளுக்கும் அது மட்டும் இல்லாமல் கீர்த்தனை பாடுவதற்கும் மட்டுமே இந்த மாதத்தை வந்து நம்ம ஆன்மீகத்தை வந்து கடைபிடிக்கிற ஒரு மாதம். வேறு அந்த வீட்டில் நடக்கிற சுப நிகழ்ச்சிகள் கூட தள்ளி வச்சிடணும். இந்த நேரத்தில் இந்த ஒரு மாதத்தில் முப்பது நாளும் வந்து நம்ம இறைவனோட கீர்த்தனை பாடிக்கிட்டு இறை வழிபாட்டுக்காகவே ஒதுக்கப்பட்ட ஒரு மாதம் தான் மார்கழி மாதம். அதனால தான் அந்த சுப நிகழ்ச்சிகள் கூட நம்ம வந்து வீட் வீட்டில் நடக்கிற அந்த சுப நிகழ்ச்சிகள் கூட தள்ளி வச்சுருவாங்க தை மாதத்துக்கு. ஏதோ மார்கழி மாதம் வந்து சரியில்லாத மாதம் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மாதம், மனதை வந்து தெளிவாக்குற ஒரு மாதம். இப்படிப்பட்ட ஒரு மாதத்தில் நம்ம எல்லாருக்கும் தெரியும் வைகுண்ட ஏகாதசி, இது எல்லாமே தெரியும். மார்கழி மாதம்னாலே ஏகாதசிலாம் வரும். அந்த பகல் பத்து ரா பத்து சொர்க்கவாசல் திறப்பு, இது எல்லாம் நமக்கு வந்து தெரியும். இப்போ இன்னும் ஒரு விஷயமும் இருக்குது. சிவனுக்கு வந்து மிகவும் முக்கியமான ஒரு நாள் திருவாதிரை நட்சத்திரம் வருகிற நாள். மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரத்தில் நட்சத்திர அன்னைக்கு காலையில் அந்த நடக்கிற அந்த அபிஷேகம் இருக்குது பாருங்களேன், அது வந்து பார்க்கணும் ஒவ்வொருத்தரும். வந்து உங்கள் வீடு பக்கத்தில் கோவில்கள் இருந்துச்சுன்னா திருவாதிரை நட்சத்திரம் வர நாள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதம் ஜனவரி பதிமூணாம் தேதி போகி பண்டிகை இருக்குல்ல, அன்னைக்கு தான் ஜனவரி பதிமூன்றாம் தேதி அன்னைக்கு நம்ம திருவாதிரை நட்சத்திரம் வருது. அன்னைக்கு காலையில் நீங்கள் போகணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அங்கே வந்து அபிஷேகம் அர்ச்சனை இதெல்லாம் நடக்கும். அங்கே வந்து போய் பார்த்துட்டு வாங்க. நம்மளையும் இந்த கோவிலுக்கு வந்து கூப்பிட்ருக்காங்க, நம்மளும் இந்த கோவிலுக்கு வந்து போக போகிறோம். அதாவது ஆத்மார்த்தமாக நீங்கள் என் கூட அந்த கோவிலுக்கு வர போகிறீங்க. அங்கே நடக்கிற விசேஷ நிகழ்ச்சிகளையும் அபிஷேகம் ஆராதனை இது எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, நம்மளோட சேனல் வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. கோவிலுக்கு போக முடியாதவங்க இந்த பதிவு வந்து பாருங்கள். கோவிலுக்கு போக முடிகிறவங்க பதிமூன்றாம் தேதி விடிய காலையில் உங்கள் வீடு பக்கத்தில் இருக்க சிவன் கோவிலுக்கு வந்து போயிட்டு வந்துடுங்க. ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள். சிவன் தான் எல்லாத்துக்கும் வந்து மூலவர், அதை வந்து தெரிஞ்சுக்கணும். சிவன் இல்லாமல் எதுவுமே கிடையாது. அண்ட சராசரங்கள் எதுவுமே கிடையாது.
இந்த யூனிவர்ஸு அது இது எல்லாம் சொல்கிறாங்க பாருங்க. யூனிவர்ஸுக்குன்னு ஒரு பவர் இருக்குது, அது இருக்குது, இது எல்லாத்துக்குமே கட்டுப்படுத்துகிறவர் அவரு தான். அவர்லேருந்து வந்தவங்க தான் எல்லாமே. எல்லாம் சிவன் இல்லாமல் ஒரு துரும்பு கூட வந்து நகராது. நம்ம சிவபுராணம் வந்து இடையில வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம். அதுக்கு வந்து ஒரே ஒரு காரணம் தான், சிவபுராணம் வந்து படிக்கணும்னு ரொம்ப ஆசை. என்ன ஒன்றுனா நிறைய கதைகள் இருக்குது. இப்போ சிவபுராணம் வந்து ஒவ்வொரு நிகழ்ச்சிகள், இப்போ முருகன் வந்து கோச்சிக்கிட்டு வந்தது, அப்புறம் வந்து அவருக்கு வந்து திருமணம் நடந்தது, இந்த மாதிரி ஒவ்வொரு கதைகள் வந்து சிவபுராணத்தில் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த ஒவ்வொரு கதைகளும் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மாதிரி கேட்டிருப்பீங்க, நான் ஒரு மாதிரி கேட்டிருப்பேன். இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் அது மாறுபடும். இப்போ சிவபுராணம்ல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து கதைகள் வந்து வேறு மாதிரி இருக்குது. இப்போ நம்ம சொல்லும் போது பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கதைகள், அதாவது ஒரே நிகழ்ச்சிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு வேறு கதைகள் வந்து இருக்கும். அது எல்லாமே நம்ம போயிட்டு நதி மூலம் ரிஷி மூலம் வந்து ஆராய்ச்சி பண்ணுறது நம்ம பழக்கமும் கிடையாது. அதுக்கான அந்த சக்தியும் நமக்கு வந்து கிடையாது. அதாவது எனக்கு வந்து கிடையாது, சாதாரண ஒரு பக்தன். அப்படி இருக்கும்போது சிவபுராணம் வந்து படிக்கிறது சரியாக தவறான ஒரு சின்ன ஒரு குழப்பம். அது மட்டும் இல்லாமல் யாருக்கும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற காரணத்திற்காக தான் சிவபுராணம் வந்து கொஞ்சம் நம்ம ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கோம். கூடிய சீக்கிரமே வந்து தெளிவாக நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு படிக்க ஆரம்பிச்சிடலாம். சரி, மீண்டும் ஒரு முறை இந்த கோவில் நிர்வாகத்தில் இருக்கவங்க சொல்கிறத நம்ம வந்து கேட்போம். நம்ம Sai Motivation சேனல் தொடர்ந்து பார்க்குறவங்க எல்லாருக்கும் இந்த சார் வந்து பேசுகிறது உங்கள் எல்லாருக்கும் சந்தோஷத்தை வந்து கொடுத்துருக்கோம்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு குடும்பமாக நம்ம இங்கே வந்து இருந்துகிட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் வந்து ஆதரவு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், இப்போ அவர் சொல்கிறத கேட்கவும் எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி இவ்வளோ இவ்வளோ ஊர்லேருந்து வராங்க, இவ்வளோ பேர் வந்து உதவி செய்கிறாங்க, சிவனை வந்து பார்த்துட்டு போகிறாங்க. வந்து நம்ம சேனலில் அந்த காமிச்ச அந்த பதிவை காமிச்சு இந்த கோவில் தானா இது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் நம்ம எல்லாத்துக்குமே வந்து இருக்குது. ஏன்னா இது எல்லாமே நான் செய்கிறேன் அப்படின்னா நம்ம சேனல் தொடர்ந்து பார்க்குற உங்களால் தான் என்னால் இந்த வேலையை செய்ய முடியுது. ஆனால் நான் செய்கிற ஒவ்வொரு வேலையிலையும் உங்களோட பங்களிப்பும் வந்து இருக்குது. இதே மாதிரி நிறைய நல்ல செய்திகள் கண்டிப்பாக வரும். இப்போ நான் செய்கிற என்னோடய வேலைக்கு ஒரு நல்ல செய்தியாக அதை வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா மனசுக்கு வந்து ஒரு கரெக்டான பாதையில் போயிட்டுருக்கோம், சரியான வேலையை செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிற அந்த ஒரு அனுமதி வந்ததாக வந்து நினைக்கிறேன். சிவன்கிட்டேருந்து கொடுத்த ஒரு அனுமதி, சிவன் கொடுத்த ஒரு அனுமதியாக வந்து நினைக்கிறேன். தொடர்ந்து இந்த வருஷம் நம்ம நிறைய கோவில்களுக்கு வந்து போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஊக்கமாகவும் இதை வந்து எடுத்துக்கிறேன். சரி, இப்போ அந்த சார் பேசுகிறத இன்னும் ஒரு முறை வந்து கேட்கலாம். கேட்கும்போது எனக்கும் வந்து சந்தோஷமாக இருக்கும், நீங்களும் கேளுங்க. அப்புறம் அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, பதிமூன்றாம் தேதி வீடியோ வந்து பார்க்காம இருக்காதீங்க. போகி அன்னைக்கு ஜனவரி பதிமூணு திருவாதிரை நட்சத்திரம் வருகிற அந்த நாளில் சிவனுக்கு விடிய காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நடக்கிற அந்த அபிஷேகம் ஆராதனை அந்த வீடியோ பதிவு நம்ம சேனலில் வரும். நீங்கள் அதை மறக்காமல் வந்து பாருங்கள். இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னா திருப்பரங்குன்றம் மலை கிரிவல பாதையில் அமைந்துள்ள இந்த கோவிலோட பெயர் வந்து பால்சுனை கண்ட சிவபெருமான் திருக்கோயில்.
நீங்கள் அதாவது வந்து சிவன் நினைத்தால் தான் இப்போ உள்ளே வர முடியும்னு சொல்லி போட்ட ஒரு ஷூட் பண்ணிட்டேன் யூடியூப்பில். அந்த சேனலை பார்த்தவங்க வந்து சிதம்பரம், பாண்டிச்சேரி, கடலூர், சென்னை, தஞ்சாவூர் இந்த மாதிரி பல மாவட்டங்கள்லேருந்து வந்து யூடியூப்பை பார்த்து வந்தோம்.
என்ன திடீர்னு திங்கக்கிழமை சொல்றீங்க?
திருச்சியிலேருந்துலாம் வந்து ஒரு பெரிய கம்பெனி ஓனரே வந்து பார்த்துட்டு போனார். வந்துட்டு ரொம்ப பார்த்துட்டு இந்த இடம் நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டு தரிசனம் பண்ணிட்டு போனார்.
சரி,
ஒரு ஆடிட்டர் ஒருத்தவங்க பார்த்தவங்க, சென்னையில் ஒரு பெரிய ஆடிட்ரு, அவங்க இன்னைக்கு வரைக்கும் எவ்ரி மந்த்து எங்களுக்கு வந்து அமாவாசைக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமையே வரணுமா?
இந்த உங்களுடைய சேனலை பார்த்து அவங்க இங்கே வந்து இது பண்ணாங்க.
அவர் வியாழக்கிழமை வரேன்றாரா? சரி, திங்கக்கிழமை தானே கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. எனக்கு வந்து நீங்கள் கார் என்னைக்கு பிரிப்பீங்க? சண்டே நாளைக்கா?
வாங்கன்னு கூப்பிடணும்ல, வாங்கன்னு கூப்பிடுறது எங்களுடைய கடமை.
அப்போ நாளை கழிச்சு வரணுமா? சரி ரைட்டு, அப்போ நாளை கார் பிரிச்சிருங்க, நாளை கழிச்சு. Okay, thank you.
ஆமாம் கொடுங்க, அந்த வேலை பார்த்து உட்காந்துருக்காருல ஐயா, சாப்பிட்டு சாப்பிடுங்க, நன்றி சாப்பிடுங்க. ஏ.
நல்ல வேலை பார்த்து உட்காந்துருக்கேன்.